நெல்லையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் நடிகர்கள் ரஜினிகாந்த், விஜயின் திரைப்படங்களை ஒளிபரப்பியதால் சர்ச்சை எழுந்துள்ளது. அம்பாசமுத்திரம் அருகே வி கே புரத்தில் அரசு உதவி பெறும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஒன்பதாம் தேதி மதியம் விஜயின் கோட் திரைப்படம் எல்இடி டிவியில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அதேபோல் முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவிகளுக்கு ரஜினிகாந்தின் வேட்டையன் படம் போட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது. கோட் படத்திற்கு இருபத்தைந்து ரூபாயும் வேட்டையனுக்கு பத்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளியில் திரைப்படங்கள் ஒளிபரப்பப்பட்ட விவகாரம் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் இந்து முன்னணி நிர்வாகிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிவக்குமார் உத்தரவின் பேரில் கல்வி அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். மாணவர்களுக்கு மன அளவிலான அழுத்தத்தை குறைப்பதற்காக படம் ஒளிபரப்பப்பட்டதாகவும் வசூல் செய்யப்பட்ட தொகையை உடனடியாக மாணவிகளிடம் திருப்பி வழங்க உத்தரவிட்டுள்ளதாகவும் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பாடம் கற்பிக்கும் பள்ளியில் திரையரங்கை போல படம் ஒளிபரப்பியது தவறு என்பதால் தொடர்ந்து பள்ளி நிர்வாகத்திடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சியில் கொட்டும் மழையிலும் குடை பிடித்தபடி தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வக்ஃபு வாரிய சொத்துக்கள் திருத்த சட்டத்திற்கு எதிராக நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். அப்போது திடீரென மழை பெய்தபோது அதையும் பொருட்படுத்தாமல் குடை பிடித்தபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய அரசுக்கு எதிராக கையில் பதாகைகளை ஏந்தி கோஷம் எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.